புரந்தரதாசரை பத்தி சொன்னேன் இல்லையா, அவர் சொல்றார், இவர் எப்ப பார்த்தாலும் சொன்னா அவர் சொல்றார், நரஜன்ம பந்தாக்கே நாலிகே இருமாக்கே கிருஷ்ணாயன பாரதே கிருஷ்ணாயந்தரே சகல கஷ்டವು ಪರಿಹಾರೇ கிருஷ்ணாயன பாரதே. நரஜன்மம் இருக்கு, நாக்கு இருக்கு, கிருஷ்ணான்னு சொல்லக்கூடாதா? எப்பனார் மெலகித்து மெய் முறி தேலுத்தலுமே. காத்தால எழுந்துக்கும் பொழுது சில பேர் இப்படி சோம்பேறித்தனம் முறிப்பான், அம்மா அப்பா. அவர் சொல்றார், அப்படி பண்ணும்பொழுது கிருஷ்ணான்னு சொல்லு. மெலகித்து மெய் முறி தேலுத்தலுமே கிருஷ்ணா என பாரதே. பாத்ரூம்ல போய் குளிக்கிறியா? ஏதாவது சினிமா பாட்டை ஹம் பண்ணாத. ಸ್ನಾನ ಪಾನ ಜಪ ತಪಗಳು ಮಾಡುತ್ತ ಕೃಷ್ಣ ಎನ ಬಾರತೆ. சாப்பிட்றியா? ಸಾಲ್ಯಾನ ಷಟ್ರಸ ತಿಂದು ತೃಪ್ತವನಾಗಿ கிருஷ்ணா என பாரதே. வீட்டில் ஒரு குழந்தை ஓடி வருதா, அந்த குழந்தைய பார்த்து படவா பயலே அப்படின்னு கொஞ்சாத. ಕಂದನ ಬಿಗಿ ಬಿಗಿ ದಬ್ಬಿ ಮುದ್ದಾಡುತ್ತ ಕೃಷ್ಣ ಎನ ಭಾರತೆ. ஒரு காலம் உன்னுடைய பத்னி இருக்காளே, அவளை கூப்பிடும் பொழுது கிருஷ்ணா இங்க வா, ராதே கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிடு. ಮಂದ ಕಾಮಿನಿಯೊಳು ಸರಸಲು ಮಾಡುತ್ತ ಕೃಷ್ಣ ಎನ ಬಾರತೆ. கிரகங்கள் சரியா இல்லையா, ஜோதிடர்கிட்ட போவேண்டாம், கிருஷ்ணான்னு சொல்லு. ದರಿತ ರಾಶಿಗಳು ದುರಿತ ಬಿಸಾಡುವ ಕೃಷ್ಣ ಎನ ಭಾರತೆ. நாமகீர்த்தனத்தினுடைய பெருமையா சொல்றார். நாராயண தீர்த்தர்னு ஒரு மகாத்மா நாம சித்தாந்த தரங்கம் பண்ணிருக்கார். எல்லாரும் ஓடுறேலே அலகாபாத்ல போய் திரிவேணி சங்கமத்துல ஸ்நானம் பண்ணணும்னு கங்கை யமுனை சரஸ்வதி அங்க சங்கமிக்கிறதுன்னு நான் சொல்லட்டுமா ஒரு சங்கம்? ராம நாம கங்கைய மிலித கிருஷ்ண நாம யாமுனே கோவிந்த நாம சரஸ்வதி. ராமா கிருஷ்ணா கோவிந்தான்னு சொல்லு, நீ அந்த திரிவேணி சங்கமத்துல ஸ்நானம் பண்ணின பலன் உனக்கு கிடைக்கும். ராமநாமம் தான் கங்கை, கிருஷ்ணநாமம் தான் யமுனை, கோவிந்த நாமம் தான் சரஸ்வதி. இப்படி ஒரு தரங்கம் பண்றார் அவர். நாம சித்தாந்த பரமான தரங்கம்.